بسم الله الرحمن الرحيم.
إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மகத்தான அருளால் நம்முடைய தாருல் உலூம் அல் அஸ்லமிய்யா அரபிக் கல்லூரி கடையநல்லூர் கடந்த மூன்று ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தற்போது எண்பது மாணவர்களோடு நாம் இந்த கல்வி ஸ்தாபனத்தை நடத்தி வருகிறோம். இந்த வருடம் ஆறு மாணவர்கள் இன்ஷா அல்லாஹ் ஹாஃபில் சனது பெற இருக்கிறார்கள். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ஹாஃபிலுடைய அந்த பட்டமளிப்பு விழாவை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதற்கான அழைப்பிதழ் கண்டிப்பாக நிச்சயம் உங்களை தேடி வரும் இன்ஷா அல்லாஹ். எதிர்வரக்கூடிய கல்வியாண்டிற்கு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சேர்க்கைக்காக விண்ணப்பித்துள்ளனர். அவர்களுடைய சேர்க்கைக்கான இடவசதி இல்லாததால் தற்போது நம்முடைய இந்த பள்ளிவாசலுடைய முதல் தளத்தை கட்டி எழுப்பலாம் என்று இன்ஷா அல்லாஹ் நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். திட்ட மதிப்பீடு ஒரு அறுபது லட்சம் ரூபாய் வருகிறது. இதனுடைய முசல்லாக்களை நாங்கள் முன்னூறு முசல்லாக்களாக பிரித்திருக்கிறோம். ஒரு முசல்லா ஒரு ஷேர் இருபதாயிரம் ரூபாய் வருகிறது இன்ஷா அல்லாஹ். தங்களால் இயன்ற தங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இதை அதிகமாக ஷேர் செய்து தெரியப்படுத்தி மகத்தான இந்த இறையில்லம் சிறப்பாக அமைய துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.